போடா.
இந்த நன்னாளில் அனைவருக்கும் காலை வணக்கம் தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி.
இதுக்கு தான் நான் இப்போ
கோழி போடுறியா?
தற்போது நம்மோடு ஆடி பதினெட்டு ஸ்பெஷல் நன்னாளாக இன்னைக்கு சிறப்பு விருந்தினராக நம்முடைய சேனலில் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறார்
கோழி போடுக்கா.
ஏய் நீங்கள் போடா என்கிட்ட.
ஏய் போடா.
திரு மோகன் அவர்கள்.
சீதரப்படி
ஏதோ பிடிக்கும் சாமி. ஒரு துண்டு
சீதரப்படி சீதரப்புடா. அப்படியே நீங்கள்
அதுபடி
ஆடி பதினெட்டு தான் இந்த கோயிலை போடுறா.
நானே இங்கே கோழி போடுறியா?
சாமியை போடுறா. சாமியை பிடிச்சாலும் ஒரு இது.
எங்கள் ஊருக்கு எங்கள் கோழிக்கு கோழிக்கு போடுக்க போகல. கார் போகணும். ரெண்டாயிரம் ரூபாடா.
காலையில் எந்திரிச்சு காப்பி குடிச்சிட்டு வாக்கிங் போகும் எங்க மாமாவை பாருங்க.
எந்த ஊர்?
ஆ, எந்த ஊரா?
வணக்கம் சொல்லுங்க.
சிறுகுன்னூர்.
வணக்கம் வணக்கம்.
டேய் நீ வைடா நீ.
யார் அது?
வணக்கம் சொல்லுங்க. வணக்கம் சொல்லுங்க. குட் மார்னிங், காலை வணக்கம்.
எட்டு ஓட்டி போனேன்.
இனிய ஆடி பதினெட்டு நல்வாழ்த்துக்கள். அப்புறம் ஆ
செமத்தியா வண்டி எப்போ செய்வீங்க? ஸ்டார்டிங் நம்பர் அதுக்குள்ள பெரிய தொல்லையாக இருக்குது.
அப்பா ஸ்டார்டிங் ட்ரபிளா?
ம் டாட்டா
காலையிலேயே ஒரு மனுஷனை அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு எழுப்பி வண்டியில கூட்டிட்டு வந்திருக்காங்க. என்ன பண்றது இந்த மனுஷனை?
குளிச்ச அப்படியே வந்துட்டேன். குளிச்சிருந்தா இன்னும் நேரம் வந்துருக்கும். ரெண்டாயிரம் ரூபாயா?